நம் முன்னோர்களால் தொன்று தொட்டு பின்பற்றப்பட்டு வரும் தொழில்களில் ஒன்று நாட்டுக்கோழி வளர்ப்பு தொழிலாகும். பெரும்பாலான கிராம மக்கள் நாட்டுக்கோழி வளர்ப்பதை ஒரு பொழுதுபோக்கு தொழிலாகவும் மக்களின் அன்றாட இறைச்சி மற்றும் முட்டையின் தேவையை ஓரளவு பூர்த்தி செய்யும் ஒரு தொழிலாகவும் பயன்படுத்தி வருகிறார்கள். நாட்டுக்கோழிகளின் மூலம் பெறப்படும் முட்டை மற்றும் இறைச்சியின் அளவானது வீரிய இன கோழிகளிலிருந்து பெறப்படும் முட்டை மற்றும் இறைச்சியின் அளவை விட மிக குறைவாகவே இருப்பதால் கடந்த காலங்களில் நாட்டுக்கோழிகளின் முக்கியத்துவம் குறைந்து காணப்பட்டது. ஆனால் வீரிய முட்டை மற்றும் இறைச்சி கோழி இனங்கள் அதிக நோய் தாக்குதலுக்குள்ளாவதால் அவற்றிற்கு அதிக எண்ணிக்கையில் தடுப்பூசிகளும் மருந்துகளும் அளிக்க வேண்டியுள்ளது. மேலும் பண்ணையில் அடைத்து வளர்ப்பதால் அவற்றிற்கு சிறந்த பண்ணை வசதியும் சரிவிகித சத்துக்கள் நிறைந்த தீவனமும் அளிக்க வேண்டியுள்ளது. ஆகவே இத்தகைய முட்டை மற்றும் இறைச்சி கோழி வளர்ப்பிற்கு அதிக மூலதனம் தேவைப்படுகிறது. ஆதலால் இத்தொழில்களை புதிதாக தொடங்க நடுத்தர மற்றும் குறைந்த வருவாயுடைய மக்களால் இயலவில்லை. இது தவிர பண்ணைகளில் கோழிகளை பராமரிப்பதற்காக வேலையாட்களை அமர்த்த வேண்டியது மிகவும் அவசியமாகும்.
ஆனால் நாட்டுக்கோழிகளை வீட்டிலுள்ள பெண்களும் முதியவர்களும் குழந்தைகளும் கூட ஆர்வத்துடன் வளர்ப்பதால் பிரத்யேகமாக வேலையாட்களை அமர்த்த தேவையில்லை. மேலும் பண்ணை கோழிகளை வளர்க்க ஓரளவு அறிவியல் அறிவும் ஈடுபாடும் தேவைப்படுகிறது. ஆனால் நாட்டுக்கோழிகளை வளர்க்க அதிகளவு விஞ்ஞான அடிப்படை அறிவு தேவையில்லாத காரணத்தால் அனைவராலும், குறிப்பாக கிராமப்புற படிப்பறிவில்லாத பாமர மக்களால் கூட இத்தொழிலை எளிதில் செய்ய இயலும். வீரிய இனக்கோழிகளுடன் ஒப்பிடும்போது நமது நாட்டு இனக்கோழிகள் குறைந்தளவு முட்டை மற்றும் இறைச்சி உற்பத்தி செய்யும் பண்பை பெற்றிருந்தாலும் இதர நற்பண்புகளான அதிக நோய் எதிர்ப்பு திறன், முட்டைகளை அடைக்காக்கும் திறன், குஞ்சுகளை பராமரித்து பாதுகாக்கும் திறன், எதிரிகளிடமிருந்து தப்பி பறந்து தன்னையும் தன் குஞ்சுகளையும் பாதுகாக்கும் திறன், எத்தகைய தட்பவெப்ப சூழ்நிலையிலும் வளரும் திறன், கொல்லைப்புற கழிவுப் பொருட்களையும் உண்டு வளரும் திறன் கொண்டுள்ளன. மேலும் நாட்டுக்கோழிகள் நெரிசலை தாங்கும் குணம் கொண்டவை. ஆனால் வீரிய இன கோழிகள் நெரிசலை தாங்க இயலாத காரணத்தால் பண்ணையில் ஏதாவதொரு காரணத்தால் கோழிகள் ஒன்றாக மூலைக்கு சென்று நெரிசல் ஏற்பட்டால் மூச்சு திணறி இறந்துவிடும். வீரிய இன கோழிகள் அதிக வெப்ப காலங்களில் வெப்ப அயற்சியால் இறக்கின்றன. ஆனால் இந்த இறப்பு நாட்டுக்கோழிகளில் காணப்படுவதில்லை. நாட்டுக்கோழி முட்டைகள் லெகான் கோழிகளின் முட்டைகளைப் போலல்லாமல் வெள்ளையும் பழுப்பும் கலந்த நிறத்துடன் அவற்றின் மஞ்சள் கரு அடர் மஞ்சள் நிறத்துடன் காணப்படும். பல்வேறு நிறங்களில் நாட்டுக்கோழிகள் காணப்பட்டாலும் அவற்றில் நான்கு முக்கிய இனங்கள் இந்தியாவில் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. அவை அசில், கதக்நாத், பஸ்ரா மற்றும் சிட்டகாங் என்பனவாம். இதைத் தவிர இதர வகைகளான கழுத்தில் முடியற்ற கழுகு கோழி, கொண்டை கோழி, சில்பா கோழி மற்றும் குருவு கோழிகள் நம் நாட்டில் உள்ளன. இவற்றில் அசில் இன கோழிகளின் சேவல்களை சண்டை கோழிகளாக மக்கள் பயன்படுத்துகிறார்கள். இக்கோழிகளின் நிமிர்ந்த நடை மற்றும் உடல் அமைப்பு அனைவரையும் கவரும் வண்ணம் உள்ளது. இவற்றிற்கு இயற்கையாகவே சண்டையிடும் பண்பு இருப்பதால் புதிதாக எந்த ஒரு அந்நிய சேவலும் தன் எல்லையில் வரும்போது அவை சண்டையிட்டு துரத்துகின்றன. இக்கோழிகளை அவற்றின் நிறத்தின் அடிப்படையில் இருபத்தொரு வகைகளாக பிரிக்கலாம். அடுத்ததாக கதக்நாத் எனப்படும் கருங்கோழிகளின் தோல், குறிப்பாக கால் பகுதி மற்றும் தலைப்பகுதி தோல்கள் அதிக கருமை நிறத்துடன் காணப்படும். மேலும் இவற்றின் இரத்தத்தில் அதிக அளவு மெலனின் என்ற நிறமிப் பொருள் செறிந்துள்ளதால் இவற்றின் இரத்தமும் இறைச்சியும் கருமை கலந்த சிவப்பு நிறத்தில் காணப்படும்.
கழுத்தில் முடியில்லாத கிராப் கோழிகள் ஒரு வகை மரபுத்தன்மையால் உருவாகுவதால் இந்த பண்பை எந்த வகை கோழிகளிலும் கொண்டு வர இயலும். மேலும் கழுத்தில் முடியில்லாத காரணத்தால் வெயில் காலங்களில் அதிக அளவு உடல் வெப்பத்தை வெளியேற்ற இயலும். இத்தகைய கோழிகள் இதர நாட்டுக்கோழிகளை விட அதிக எண்ணிக்கையில் முட்டையிடும் திறன் வாய்ந்ததாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. பண்ணை கோழிகளுக்கு அளிக்கப்படும் கொட்டகை அல்லது கோழி வீட்டை போல் நாட்டுக்கோழிகளுக்கு அளிக்க தேவையில்லை. அதனால் அவற்றிற்கான முதலீடும் மிக குறைவாகும். ஆனால் நாட்டுக்கோழிகளை இயற்கை சீற்றங்களிலிருந்தும் எதிரி விலங்கு மற்றும் பறவைகளிடமிருந்தும் பாதுகாக்க சிறிய கோழிக்கூடு தேவைப்படுகிறது. கிராமங்களில் பெரும்பாலான இடங்களில் கோழிகள் இரவில் அருகிலுள்ள மரக்கிளைகளில் தங்குகின்றன. ஆனால் இத்தகைய கோழிகள் மழைக்காலங்களில் மழையில் நனைவதுடன் எதிரி விலங்குகளின் தாக்குதலுக்கு உள்ளாகின்றன. இதற்காக சில எளிய கூடு அமைப்புகள் வளரிடத்திற்கு அருகிலேயே அமைத்தால் நல்லது. இவை இரவில் கோழிகளை பாதுகாக்க பயன்படுகிறது. இவற்றை எளிய மரப்பலகைகள், மண், கருங்கல் மற்றும் செங்கற்களாலான கூடுகளாக உருவாக்கலாம். இரண்டு அல்லது மூன்று கோழிகள் மட்டும் வளர்த்தால் மூங்கிலிலான கோழிக்கூட்டினை பயன்படுத்தலாம். ஆனால் கோழிகள் ஆரோக்கியமாக இருக்க போதிய காற்றோட்டம் தேவைப்படுவதாலும் அடைக்கோழிகளை தொந்தரவின்றி பாதுகாக்கவும் சிறிய அளவிலான குறைந்த முதலீட்டிலான பண்ணையை நம் வாழ்விடத்திற்கு அருகில் அமைத்தால் கோழிகளை இரவில் ஆரோக்கிய சூழலில் அடைத்து பராமரிக்கவும் அவற்றிலிருந்து அதிக முட்டையினை பெறவும் இயலும். புறக்கடையில் நாட்டுக்கோழிகளை வளர்க்கும் போது அவற்றின் உணவு தேவையை கோழிகள் மேய்ச்சலின் மூலம் ஓரளவிற்கு பூர்த்தி செய்வதால் தீவனத்திற்கான செலவு மிக குறைவாகும். ஆனால் எல்லா காலங்களிலும் கோழிகளுக்கு தானியங்கள் மற்றும் இதர உணவுப் பொருட்கள் கிடைப்பதில்லை. மேலும் மேய்ச்சலின் மூலம் நாட்டுக்கோழிகளுக்கு சரிவிகித சம உணவு கிடைக்காமல் இருப்பதால் அவற்றிலிருந்து அதிகளவு முட்டையும் அதிக உடல் எடையையும் பெற இயலுவதில்லை. எனவே ஒரு சில எளிய வழிகளை பின்பற்றினால் நம்முடைய நாட்டுக்கோழிகள் அதிக உடல் எடையை விரைவில் அடைவதுடன் அவற்றிலிருந்து அதிகபட்ச முட்டைகளையும் பெற முடியும். கோழிகளின் உடல் வளர்ச்சிக்கு முக்கியமாக தேவைப்படுவது புரத சத்தாகும். இது பொதுவாக புறக்கடையில் வளர்க்கப்படும் நாட்டுக்கோழிகளுக்கு அதிகமாக கிடைப்பதில்லை. எனவே அவை உடல் எடையை விரைவில் அடைவதில்லை. பண்ணை கோழிகளுக்கு புரத தேவையை பூர்த்தி செய்ய சோயா, கடலை பிண்ணாக்கு மற்றும் மீன் தூள் அளிக்கப்படுகிறது. ஆனால் இவற்றின் விலை அதிகமாக இருப்பதால் சாதாரண ஏழை மக்கள் இவற்றை தொடர்ச்சியாக நாட்டுக்கோழிகளுக்கு அளிக்க இயலாது.
இந்த சூழ்நிலையில் வீட்டு பயன்பாட்டு கழிவுகளான மீன் மற்றும் இறைச்சி கழிவுகள், மண்புழு மற்றும் கரையான் போன்றவற்றை அளிக்கலாம். குறைந்த விலையில் பிண்ணாக்கு வகைகளும் மீன் மற்றும் கருவாட்டு கழிவுகள் போன்றவற்றையும் அளிக்கலாம். முட்டையிடும் கோழிகளுக்கு அதிக அளவு சுண்ணாம்பு சத்து தேவைப்படுவதால் தனியாக ஒரு பாத்திரத்தில் சுண்ணாம்பு கிளிஞ்சலை போட்டு வைத்தால் முட்டையிடும் கோழிகள் அவற்றை உண்ணும். இதன் மூலம் அதிக முட்டை பெறுவதுடன் ஓடில்லாத தோல் முட்டைகள் இடப்படுவதையும் தடுக்கலாம். கோழிகள் சேவல் இல்லாமல் இருந்தாலும் முட்டையிடும் திறன் வாய்ந்தவை. ஆனால் இம்முட்டைகள் குஞ்சு பொரிக்கும் திறன் அற்றவை. இதனால்தான் முட்டை கோழி பண்ணைகளில் பெட்டை கோழிகளை மட்டும் வைத்திருப்பார்கள். ஆனால் புறக்கடையில் வளர்க்கப்படும் நாட்டுக்கோழிகளில் சேவல் கோழிகள் இருப்பதால் பெரும்பாலான முட்டைகள் குஞ்சு பொரிக்கும் திறன் வாய்ந்தவைகளாக இருக்கின்றன. இயற்கையில் இந்த முட்டைகளிலிருந்து கருவானது கோழிகள் அடை உட்காரும் போது அவற்றின் உடல் வெப்பத்தால் வளர ஆரம்பிக்கிறது. எனவே முட்டைகளை அடை கோழிகளில் வைக்காமல் இருந்தாலும் வெளிப்புற வெப்பநிலை எழுபத்தைந்து டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கு அதிகமாகும் போது கரு வளர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த வெப்பநிலையை விட குறைந்த வெப்பநிலையின் போது கரு வளர்ச்சி நடைபெறாது. எனவே கருவுற்ற முட்டைகளை குளிர்ந்த சூழலில் வைக்காமல் அறையின் வெப்ப சூழலில் வைக்கும்போது பகலில் கரு வளர்ச்சியும் இரவில் வளர்ச்சியின்மையும் காணப்படும். இவ்வாறு கரு வளருதலில் தடைகள் தொடர்ந்து ஏற்பட்டால் குஞ்சு பொரிக்கும் விழுக்காடு குறையும். எனவே கருவுற்ற முட்டைகளை தாய்க்கோழிகளில் அடை வைப்பதற்கு முன்பு குளிர்ந்த சூழலில் பாதுகாக்க வேண்டும். கிராம சூழலில் குளிர்சாதன பெட்டியில் அடைமுட்டைகளை பாதுகாப்பது என்பது சற்று கடினமான செயலாகும். எனவே பின்வரும் முறையில் முட்டைகளை பாதுகாக்கலாம். ஒரு அகலமான இரும்பு சட்டிக்குள் அதன் முக்கால் பகுதிக்கு மணலை பரப்பி அதன் மீது சிறிது தண்ணீரை தெளிக்க வேண்டும். ஒரு சாக்குப்பையை இதன் மீது போட்டு வைத்து அந்த சாக்கின் மீது அடைமுட்டைகளை ஒன்றன் மீது ஒன்று வைக்காமல் அருகருகில் வரிசையாக அடுக்கி வைத்து அதன் மீது ஒரு சுத்தமான துணியை போட்டு மூடி வைக்க வேண்டும். இதனால் முட்டையினை குளிர்ந்த சூழலில் வைத்திருக்க இயலும். மேலும் கோழிகள் முட்டையிட்டவுடன் இந்த அமைப்பினுள் சேகரித்து வைத்தால் வெளிப்புற வெப்பநிலை அதிகமானால் அடைமுட்டைகள் பாதிப்படையாமல் பாதுகாக்கலாம்.
மேலும் அதிகளவில் நாட்டுக்கோழிகளை வளர்க்கும் போது நீண்ட நாட்களாக சேகரிக்கப்பட்ட முட்டைகளை குஞ்சு பொரிக்க பயன்படுத்தாமல் ஏழு நாட்களுக்குள் இடப்பட்ட முட்டைகளை அடை வைக்க பயன்படுத்தினால் அதிக குஞ்சுகளை பெற இயலும். நமது நாட்டு கோழிகளுக்கான பிரத்யேக சிறப்பம்சமானது அவற்றின் தாய்மை உணர்வாகும். இதனால் அவை தொடர்ந்து சில முட்டைகளை இட்டு அந்த முட்டைகளின் மீது அமர்ந்து அடைக்காத்து குஞ்சுகளை பொரிக்கும் குணம் உடையவை ஆகும். ஆனால் வீரிய இன கோழிகளுக்கு இந்த குணம் இல்லாததால் அவைகள் இட்ட முட்டைகளை செயற்கை முறையில், அதாவது குஞ்சு பொரிப்பானில் வைத்து பொரிக்கின்றனர். இதற்கு அதிக முதலீடு தேவைப்படுவதுடன் தொடர்ந்து மின்சாரமும் தேவைப்படுகிறது. இது குக்கிராமங்களில் சாத்தியமில்லாத காரணத்தால் தாய்க்கோழிகளையே குஞ்சு பொரிக்க பயன்படுத்தலாம். அடை வைப்பதற்கு பானை, வாளி அல்லது சட்டி போன்றவற்றில் மணல் அல்லது உமியை நிரப்பி அதன் மீது முட்டைகளை வைத்து அடைக்கோழிகளை உட்கார வைக்க வேண்டும். கோழிகளின் உருவத்தை பொறுத்து பனிரெண்டு முதல் பதினைந்து முட்டைகளை ஒரு கோழிக்கு அடைக்காக்க வைக்கலாம். முதன்முறையாக முட்டையிட்டு அடைக்காக்கும் கோழிகள் ஆரம்பத்தில் முட்டைகளின் மீது தொடர்ச்சியாக அடைக்காக்காது, அடிக்கடி வெளியே சென்றுவிடும். எனவே அவற்றின் மீது மூங்கில் கூடைகளை வைத்து மூடி வைத்தால் அவை தொடர்ச்சியாக முட்டைகளின் மீது அடைக்காக்கும். அடை வைக்கும் இடம் இருட்டாக இருப்பது நல்லது. வெளிச்சம் அதிகமாக இருந்தால் அடைக்கோழிகள் சரியாக அடை உட்காராது. சில கோழிகள் வெளியே செல்லாமல் தொடர்ச்சியாக முட்டையின் மீது அமர்ந்தே இருப்பதால் அவை தீவனமும் தண்ணீருமின்றி இறந்துவிட வாய்ப்பும் உண்டு. எனவே ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அடைக்கோழிகளை முட்டையிலிருந்து வெளியில் எடுத்து அவற்றிற்கு தீவனம் மற்றும் தண்ணீர் அளிக்க வேண்டும். மேலும் தொடர்ச்சியாக அவை ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பதால் வெளிப்புற ஒட்டுண்ணிகளால் தாக்கப்படுவதும் உண்டு. சுகாதார பராமரிப்பு முறைகளை பின்பற்றுவதன் மூலம் அடைக்கோழிகளை ஒட்டுண்ணிகள் தாக்காமல் பாதுகாக்கலாம். கோழி முட்டைகளின் அடைக்காலம் இருபத்தொரு நாட்கள் ஆகும். அடை வைத்த முட்டைகளில் அனைத்து முட்டைகளிலிருந்து குஞ்சுகள் வெளிவருவதில்லை. சில முட்டைகளில் கரு இல்லாமல் கூட இருக்கலாம். இவற்றை முன்கூட்டியே கண்டறிந்தால் இந்த முட்டைகளை விற்பதற்கோ அல்லது உண்பதற்கோ பயன்படுத்தலாம். மேலும் இவற்றை வெளியே எடுப்பதினால் இதர அடைமுட்டைகளுக்கு கோழியிலிருந்து போதுமான அளவு வெப்பம் கிடைக்க ஏதுவாகும். கரு கூடாத முட்டையை கண்டறிய ஒரு எளிய முறை உள்ளது. இதனை முட்டையை அடை வைத்த ஏழாவது நாள் செய்யலாம். இதற்கு ஒரு நோட்டு அட்டையை எடுத்து அதன் நடுவில் சிறிய முட்டை வடிவ துவாரம் செய்ய வேண்டும். அந்த துவாரத்தின் மேல் பகுதியில் முட்டையை வைத்து அட்டையின் அடியில் டார்ச் லைட் கொண்டு வெளிச்சம் உண்டாக்க வேண்டும். டார்ச் லைட்டிற்கு பதிலாக நாற்பது வாட்ஸ் மின்சார பல்பையும் பயன்படுத்தலாம். கரு கூடிய முட்டையாக இருந்தால் நடுவில் கருமை நிறத்தில் கருவையோ அல்லது சிவப்பு நிறத்தில் இரத்த குழாய்கள் இருப்பதையோ காணலாம். கரு கூடாத முட்டையில் மஞ்சள் நிறத்தில் வெளிச்சம் தடையின்றி காணப்படும். கிராமங்களில் நாட்டுக்கோழி வளர்ப்பு தொழிலில் மிகுந்த சவாலாக இருப்பது அவற்றிற்கு ஏற்படும் நோய்களும் அதனால் ஏற்படும் உயிரிழப்புகளும் ஆகும். வீரிய இன கோழிகளைக் காட்டிலும் நாட்டுக்கோழிகள் அதிக நோய் எதிர்ப்பு தன்மையுடையதாக இருந்தாலும் ஒரு சில தொற்று நோய்களால் பாதிக்கப்படுகின்றன. அவற்றிற்கு முறையான தடுப்பூசி அளிப்பதால் அவற்றை நோயின்றி பாதுகாக்கலாம். பொதுவாக கோழிகளுக்கு ஏற்படும் நோய்கள் ராணிக்கட் எனப்படும் வெள்ளை கழிச்சல் அல்லது கொக்கு நோய், கோழி அம்மை நோய், அக மற்றும் புற ஒட்டுண்ணி நோய்களாகும். இவற்றில் முதல் இரண்டு நோய்கள்தான் நாட்டுக்கோழிகளை அதிகம் தாக்குகின்றன. இவை இரண்டும் வைரஸ் நோய்கள் ஆதலால் அவற்றிற்கு வருமுன்னர் தடுப்பு நடவடிக்கையான தடுப்பூசி அளிப்பதன் மூலம் மட்டுமே நோய் வராமல் தடுக்க இயலும். ராணிக்கட் நோயானது பொதுவாக எல்லா பறவை இனங்களையும் தாக்க வல்லது. கோழி குஞ்சுகள் ஏழு நாள் வயதடையும் போது ஆர்டிவிஎஃப் ஒன்று என்ற சொட்டு மருந்தை குஞ்சுகளின் கண்களிலும் மூக்கிலும் சொட்டு மருந்தாக இட வேண்டும். எட்டு வார வயதில் ஆர்டிவி கே என்ற தடுப்பூசியை கோழிகளின் இறக்கையில் இட வேண்டும். பிறகு முட்டையிடும் காலத்திற்கு முன், அதாவது ஐந்து மாத வயதில் ஒரு முறை ஆர்டிவி கே அல்லது ஆர் டூ பி என்ற தடுப்பூசியை இடலாம். நாட்டுக்கோழிகளை அதிகம் தாக்கும் அடுத்த நோய் அம்மை நோயாகும். இந்நோயை தடுக்க கோழி அம்மை தடுப்பூசி மருந்து கிடைக்கிறது. இதனை நான்கு வார வயதில் கோழிகளின் தசையில் கொடுக்கலாம். கோழிகள் புறக்கடையில் உள்ள கழிவுகள், புல், பூண்டு, மண்புழு பூச்சிகளை உண்பதால் அவற்றுடன் கலந்துள்ள அக ஒட்டுண்ணிகளின் முட்டைகளையும் உண்டுவிடும். அவை குடலின் உள்ளே சென்று பல்மடங்கு பெருகி கோழிகள் உண்ணும் உணவின் பெரும்பாலான சத்துக்களை எடுத்து கோழிகளுக்கு சத்து பற்றாக்குறையை ஏற்படுத்துகின்றன. அக ஒட்டுண்ணிகளை அழிக்க நாட்டுக்கோழிகளுக்கு மாதம் ஒரு முறை குடற்புழு நீக்க மருந்து கொடுக்க வேண்டும். அக ஒட்டுண்ணிகளைப் போல் புற ஒட்டுண்ணிகளான பேன், தெள்ளுப்பூச்சி, உண்ணி மற்றும் சிற்றுண்ணிகள் நாட்டுக்கோழிகளை தாக்குகின்றன. இதனை தடுக்க பல்வேறு மருந்துகள் உள்ளன. உதாரணமாக பியூட்டாக்ஸ் என்ற மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பத்து மில்லி வீதம் கலந்து கோழியை அடைத்து வைத்திருக்கும் இடத்திலும் அடை வைத்திருக்கும் இடத்திலும் தெளிப்பான் கொண்டு தெளிக்க வேண்டும். மேலும் கோழிகளின் தலைப்பகுதியை தவிர இதர பகுதிகள் மூழ்குமாறு அமிழ்த்து எடுத்து பின்னர் வெயிலில் உலர்த்த வேண்டும்.
விவசாயிகள் கோழிகளை வளர்ப்பதுடன் மட்டுமல்லாமல் எங்கு நேரடியாக விற்பனை செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்பதை அறிந்து அதன்படி விற்பனை செய்தால் புறக்கடை நாட்டுக்கோழி வளர்ப்பு தொழிலுக்கு நிகரேதும் இல்லை.